ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
எளிய கப்பல்
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ உங்களுக்கு தமிழையும் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், என்னடா கீரமங்கலத்தில் இருக்கிறாங்க திடீர்னு இங்கே இருக்கிற மாதிரி வீடியோ போடுறாங்க அப்படிலாம் நிறைய பேர் நினைப்பீங்க.
எப்படா கீரமங்கலம் போகணுன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. வீடியோ பாருங்க, மிஸ் பண்ணாமல். சூப்பராக வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ மார்னிங் எந்திரிச்சதுமே எப்பயுமே
நாங்கள் எல்லா வீட்லையும் சொல்லுவோம், காலைல எழுந்தோடனே அப்போ
ஒரே
டீ.
அது பேர் என்ன சொல்லு?
சுசியம் சுழியம்.
ஆ.
அப்படிதான் சொல்லுவேன். தம்பி என்ன பண்ணா தெரியுமா? இங்கே வந்து என்ன பண்ணான்னு பாருங்க. யார் தாத்தா? அது ராமப்பாடா.
ராமபங்கா ராமபங்கா ராமபங்கா.
ஸோ டீ எல்லாம் குடிச்சு தம்பி விளையாடுறதெல்லாம் இதெல்லாம் எப்போதுமே நடக்கிறது. ரெண்டாவது வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கே போகிறேன், நான் மட்டும் போகிறேன், அருள் வரல, தம்பி இங்கே இருக்கனால.
எங்க போறேன்?
மைதர்சனி இல்லத்துக்கு போயிட்டு, ஏன்னா அவன்கிட்ட சொல்லக்கூடாது, வந்துருவான், கூட வந்துருவா, பைப்பை கொடுக்க மாட்டேன். அதனால போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு, சைடு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு ஸோ வருவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
தம்பி வந்து டேப் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
ஆனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்.
ஸோ இப்போ அதனால் அங்கே போகிறேன். நான் போயிட்டு வீடியோ கிளிப்பு ரெண்டு கிளிப்பு அதில் சேர்த்து விட்றேன்,
பாருங்க.
வந்து மேலே தண்ணி போட்டுட்ருக்கேன். தண்ணி போட்டு விட்டாச்சு, அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக போகும். உள்ளே போய் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு. மேலே ஏறுமா, நல்ல ஹைட்டு. நேற்று அடித்த தண்ணி கூட கிடக்கு இன்னும். இதெல்லாம் சாக்கு போட்டிருக்காரு அப்பா. அப்பாடா. நல்லா நிறைய பேர் நம்மளுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க தென்னந்தோப்பு தான் சொன்னீங்க எல்லாருமே.
சரி, முடிச்சுட்டு அப்படியே போகலாம் நம்ம வீட்டுக்கு.
இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வந்து அத்தை வந்து கறி குழம்பு வச்சுருக்காங்க. அத்தை தான் வச்சாங்க. நான் வந்து சும்மா வீடியோக்காக சீன் போட்டுட்ருக்கேன் அப்படி அடி, அவ்வளோதான். அடுத்து வந்து இது எலும்பா, மட்டன் எலும்பா, சிக்கனா?
நான் குடல் கேட்டோம், ரொம்ப நாள் ஆச்சு குடல் சாப்பிட்டு. உன்கிட்ட தென்காசிலே கேட்டேன்.
நீ கேட்ட.
சரி, அதனால நீங்கள் குடல் வாங்காமல் எலும்பு வாங்கிட்டு வந்துருக்கு, ரசம் வைக்க.
எலும்பு, ஏன்னா குடல் இல்லை.
நீ எப்படி சாப்பிடுவ?
இந்த இருக்குல்ல, சிக்கன் இருக்குல்ல நமக்கு.
ஏன்னா மட்டன் சாப்பிட மாட்டேன்.
மட்டன் சாப்பிட மாட்டேன், சிக்கன் போதும்.
ஃபுல்லாக தண்ணி அடிச்சிட்டேன் இன்னைக்கு. ஆனால் அது வீடியோ எடுக்கல.
அடிச்சு போதை ஆகிட்டேன்.
ஆமாம், வாயில வந்தாரு வீட்டுக்கு சொல்கிறேன்.
சரி சரி.
போயிட்டு உள்ளலாம் போயிட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒன்று ஒன்றா பண்ணணும். எனக்கு வந்து அங்கே போய் நம்ம ஹோம் டூர் எடுக்கும் போது உனக்கு சொல்கிறேன் எல்லாமே அந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு.
சரி.
சிக்கன் குழம்பு வாங்கி டக்குன்னு.
நான் இங்கே அத்தை தான் வச்சிருக்கேன். தண்ணி ஊற்றி வேகுது, தண்ணியில் வேகுது, அப்பதான் கறி வேகும் ஃபுல்லாக.
எதுக்கு கீரமங்கலம் வந்தீங்க? கண்டிப்பாக கேட்பாங்க திடீர்னு.
சும்மா தான் வந்தோம். தம்பி வெள்ளிக்கிழமை லீவ் எடுத்துட்டான். சரி, வீடு வந்து மேலே ரூஃப்க்கு கம்பெல்லாம் வேறு கழட்டிட்டாங்க. சரி வந்து
எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நீங்களா ரொம்ப நேரம் உள்ளே நின்று தெரியுமா? தண்ணி பிடிச்சதுக்கு பிறகு நின்றுட்டு இருந்தேன் உள்ள.
எதுக்கு?
பார்த்தேன், பரவாயில்லையே அப்படின்னு. இன்ஜினியர் கூட மெசேஜ் பண்ணியிருக்கேன், பாரு அப்படி என்ன பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே, ரொம்ப நன்றிண்ணே அப்படிலாம் சொன்னேன்.
பாத்ரூம்
சொல்லிடுவோம், படி கீழே கட்ட சொல்லுவோம். உனக்கு எப்படி இருக்கு வீடு? நான் பிடிச்சிருக்கேன், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. எனக்கு பாத்ரூம் தான் படிக்கு கீழே போக புழக்கம் வரது நீ காம்பவுண்ட் சுவர் போடலன்னா ஓகே, காம்பவுண்ட் சுவர் போட்டால் புழக்கம் இருக்காத மாதிரி எனக்கு
இருக்கும். நான் சொல்கிறேன் உனக்கு, நான் சொல்கிறேன் வாசல் எப்படி வைக்கணும் எல்லாம் உனக்கு சொல்கிறேன், அப்பதான் புரியும்.
சரி, ஓகே.
சரி.
Okay engineer sir.
Okay. ம்.
நீங்களும் இன்ஜினியர் தானே? ஓகே.
தோசையா?
நம்ம இந்த மாவத்தை ஊற்றிருப்பான்னு கேட்பாரு.
நம்ம பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கோம்.
பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கீங்களா நீங்க?
தர்ஷா இங்கே இருக்கியா? எங்கேயும் போகல, இங்கே பாடு, நான் உள்ளே போகிறோம்.
சும்மா படு.
நாங்கள் காலைல சாப்பிட்டோம், இப்போ தான் சாப்பிட்டோம், தோசை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்க, அரையும் குறையுமே ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கடா போற? எங்கே போற? ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறேன். இங்கே அருள்மொழியை பாருங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ம். எந்திரிச்ச உடனே அப்படி சாப்பாடு ஊட்டிடுவோம்னு சொல்லிட்டு அருளும் சாப்பிட்டுட்டு இருக்கா, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிட்டுருக்கோம்.
இன்னைக்கு மதியம் என்ன சாப்பாடு அப்படின்னா, வீட்டில் வந்து அம்மா வந்து எலும்பு ரசம், எனக்கும் இல்லை வீட்டுக்கு எலும்பு ரசம், அப்புறம் சிக்கன். அருள் வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க மேடம் வந்து, ஸோ அதனால் சிக்கன் அவங்க கிரேவி மாதிரி வச்சுருக்காங்க.
சிக்கன்.
நான் தம்பிக்கு ஊட்டிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
ஆமாம்.
இவ்வளோ நேரம் தூங்கினேன், ஏன்னா காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டான்.
6 மணிக்கு தம்பி எழுந்திரிச்சிட்டான்.
அதனால இன்னைக்கு ஒரே ஆமாம், நைட்டும் சீக்கிரம் தூங்கினான்ல, ட்ராவல் பண்ணி வந்தனால தூங்கிட்டான்.
நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டானோ, அதனால சீக்கிரமா.
இன்னைக்கு எந்திரிச்சது இப்போ தான் எந்திரிச்சான். கரெக்டாக மணி இப்போ ஒரு 12:45 இருக்கும். காலைல 10 மணிக்கு தூங்கினவன் நினைக்கிறேன். இப்போ தான் எந்திரிக்கிறான்.
ஆமா,
அதான் எந்திரிச்சோடனே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே. கீரமணத்துக்கு வந்தால் மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். கடைக்கு போவேன், இப்போ அம்மா போய் கடையில் விட்டுட்டு இப்போ தான் வந்தேன் நானே.
அடுத்து வந்து கடைக்கு போயிட்டாங்க.
ஆமாம்,
இப்போதான் விட்டுட்டு வந்தாங்க. விட்டுட்டு வந்த உடனே அப்பதான் தம்பி தூங்கிட்டான் கரெக்டா. எழுந்துட்டு அப்பதான் எங்கன்னு வெளியே போய் தர்றான்.
நான் கடைக்கு போயிட்டேனாங்களாம் அமைதியாக இருக்கேன்.
அமைதியா இருக்கான் கொஞ்சம்.
கிட்டத்தட்ட மதியம் சாப்பிட்டதோட பார்த்தீங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்க மாட்டீங்க எங்களை. ஏன் அப்படின்னா அருள் நல்லா தூங்கினான், நான் தூங்கலை.
நைட்டு தூங்கவே முடியல என்னால.
நானும் தூங்கிட்டேன்.
நீனு தூங்குனியா?
இவன் எங்க தூங்குனா? தூங்கலானா?
தூங்கவே இல்லை. காலையில் தூங்குனவன் தான் இவன். அதுக்கப்புறம் நீ மட்டும் தான் தூங்குன.
நடிப்பு. ஏன்னா எனக்கு முடியல சுத்தம். அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு.
காலைல வெளில எழுந்திரிச்சிட்டோம்.
வெளிலனே இவன் தம்பி வந்து எந்திரிச்சிட்டான். ஏன்னா அவன் நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டான். தர்சா நரி வாய் நரி எப்படி உள்ள விடும்? அங்க பாரு, அடிப்பாங்க.
இங்கே பாரு, அப்பா காட்டு, அப்பாட்ட காட்டு.
அங்க பாரு, அப்பா பாரு. எனக்கு அவன் அப்படி பண்றது ரொம்ப பிடிக்கும். இந்த உங்களுக்கு வந்து வீட்டோட அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வாரத்துல இல்லாட்டி அடுத்த வாரத்துல உங்களுக்கு வீட்டோட அப்டேட் வந்து வரும். நாளைக்கு வந்து கீரமங்கலத்துல இருந்து தென்காசிக்கு கிளம்பி போயிருவோம். அடுத்து வந்து இந்த மாதிரி நடுவில் நில வைக்கிறதுக்கு முன்னாடி கூட வருவோம் மேபி. இதே மாதிரி தம்பிக்கு ஒரு 3 நாள் தொடர்ந்து லீவ் வந்துச்சு, 4 நாள் வந்துச்சுன்னா வந்துருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். என்னடா தங்கம் பட்டு பிஸ்கட் சாப்பிட்டீங்களா? No responsible. தண்ணி வருதா இல்லையே? தண்ணி சாயங்காலம் தான் வரும் நாங்களே அத்தை.
தெருவில் போன் அடிக்கல, அடிக்கட்டு பார்ப்போம்.
சரி, ஸோ அத்தை வந்து கடைக்கு போயிட்டாங்க.
மணி வந்து 4 மணி ஆக போகுது. 5 மணிக்கு வீட்டுக்கு போய்
சாப்பாடு வந்து மாமாவுக்கு அத்தைக்கு 2 பேருக்கும் டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிட்டு கடைக்கு போயிடுவாங்க அத்தை. போய் அத்தை வந்து முன்னாடி இருக்கிற அந்த இதெல்லாம் போய் கடையில் சுத்தம் பண்ணுவாங்க.
அம்மா என்னதுமா?
அப்பத்தா கடைக்கு போயிட்டாங்கல்ல, அதான் என் கடையில் என்ன பண்ணுவாங்க அப்பத்தா?
ஆ
அப்பத்தா தாத்தா என்ன பண்ணும் கடையில்?
வேலை தாத்தா வேலை பார்க்கும்.
என்ன வேலை பார்ப்பாங்க தாத்தா?
கம்பு வேலை பார்க்கும்.
கம்பு வச்சு என்ன கம்பு வச்சு என்னடா வேலை பார்ப்பாங்க?
சுத்தியலை வச்சு
தம்பி தம் தம்பு அடி போட்ட
சுத்தியலை சுத்தியல்.
சரி, அப்பத்தா அப்ப என்ன பண்ணும் கடைக்கு போய்?
அப்பத்தா மாமா அப்பத்தா பேச மங்கியும்.
பிஸ்கட் வாங்குமா? சாப்பிட்டுட்டு இருக்குமா?
ஆ
என்ன பண்ண சொல்லு அப்பத்தா கடைக்கு போய்?
அப்பத்தா கடை இருக்கும், குத்து கடை இருக்கும்.
ம் ஆ ஆ
அவ வாங்க போய் பிசு வாங்க போய் பிசு வாங்கி வீட்டு போய்.
ஆ ஆ ம் வீட்டுக்கு போகுமா?
ஆ
பிஸ்கட் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருமா?
வீட்டுக்கு போகணும்.
சரி, அப்புறம்
வீட்டு போய்
ஆ
மாடு அக்கா குக்கி
அக்கா கொடுத்து சாப்பிடும்.
சாப்பிடும்.
ஏ தாத்தா என்ன பண்ணுவாங்க?
தாத்தா வேலை பார்க்க.
தாத்தா வேலை தான் வைப்பாங்களா? சாப்பிட மாட்டாங்களா?
சாப்பிட மாட்டான்.
ஏன் சாப்பிட மாட்டாங்க?
கம்பல் வேலை இருக்கும்.
சுத்தியல் அது பேரு. எப்படி உட்கார்ந்து வேலை பார்க்கும் தாத்தா? செஞ்சு காட்டு. எப்படி வேலை பார்ப்பாங்க தாத்தா? ம் ஆ ஆ
டு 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 to
ஆ
இரும்பள்ளி போட்டார் ஒரு தடவை அந்த மாதிரி.
to to
சரி, வேற வேற என்ன பண்ணுவாங்க?
வேற மாமா வேற ஃபு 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 மனையும்.
ஆ ம் காத்தடிச்சாங்க தாத்தா சொல்றான். சரி,
சரி, இப்போ ஒரு 5 மணி ஆப்பில் வீட்டுக்கு போவோம். புது வீட்டுக்கு தண்ணி கொஞ்சம் பாய்ச்சுவோம்.
ஓகே.
நம்ம இருக்கிற வரைக்கும் 2 நேரம் ஊற்றுவோம்.
ம்
மழை வேற விட்டு விட்டு பெய்யுதான், அதனால் பரவாயில்ல. பாசெல்லாம் பிடிச்சிருச்சு மேலே கொஞ்சம் ஓரளவு.
பார்த்தேன்,
நீ காட்டுற வா, காட்டுறேன்.
நான் தான் வந்தேனே.
நாளைக்கு வீட்டோட வீடியோ எடுப்போமா?
வீடியோ ஃபுல்லாக எடுத்துருவோம் நாளைக்கு.
நாளைக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் கண்டிப்பாக வந்துடும்.
வீடியோ எடுத்துட்டு ம்
1ஆம் தேதி 2ஆம் தேதி டயத்தில் வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்து எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த வீடியோவில் நாங்கள் கேட்குறோம், ஓகேங்களா?
ம் எத்தனைக்கு எத்தனை இல்லை, எத்தனைக்கு எத்தனைங்கிறது சொல்லுங்கன்னுக்காங்க.
என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி எல்லாமே தெரியும். அப்படியா மேப்பை எடுத்து சொல்லுவோம்.
அதனால நான் இன்ஜினியர் எங்களுக்கு போட்டு கொடுத்த மேப் வச்சு நாங்கள் சொல்கிறோம்.
சரி, ஓகே, நம்ம 5 மணிக்கு போவோம். என்ன
ம் சரி, வந்து சக்கப்பழத்தை வெட்டிட்டு இருக்காங்க.
மேலே உட்கார போயேன். இந்த மேலே
கையில கெட்டி வெட்டி கீழே போட்டோன்னா அது உலாதுல, அதனால.
வெட்டிட்டான்.
சார் வீட்டோட சொந்தக்காரர் இன்னைக்கு தான் வராரு வீட்டை பார்க்க. தர்சனை சொல்கிறேன்.
சார், இது யார் வீடு தெரியுமா? நம்ம வீடுடா, உன் வீடு. என்ன
பெயிண்ட் இல்லை.
பெயின் அடியா
இப்போதான்டா கட்டுறோம், இதுக்கப்புறம் தானே அடிப்போம்.
ஓகேவா?
ஓகே.
இங்கே பாரு, இங்கே வா. உன்னோட வருங்கால பெட்ரூம் இதான். ஆனால் இதெல்லாம் வீடியோவில் காட்டுவோம், இப்போ வேணாம்.
இப்போ இல்லை.
சரி, தண்ணி அடிச்சுட்டு நம்மளா கண்டினியூ பண்ணுவோம். தண்ணி அடிக்க போனால் நீ தண்ணி அடிக்காத கடவுளே தண்ணி கொடுக்குற மாதிரி மழை பெய்யுதுங்க. முரட்டு மழையாக பெய்யுது. ரொம்ப நேரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. முடியாண்டோம். வீட்டுக்கு வந்தால் கரண்ட் இல்லை. அப்புறம் வந்துட்டோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. தம்பி மழை பெய்யுது, சவுண்டு இடி இடிக்கனால உள்ளே உட்காந்துங்க. எப்படி படுத்து பயத்தில் உட்காந்துருக்காரு. மழை பெய்தாடி, பயமா இருக்கா? இவங்க 2 பேரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. மழை சரியான மழை. இங்க பாருங்க, இடிய பாருங்க, நல்ல மழை பெய்யுதுங்க. மழை பெஞ்சோனையும் சும்மா கூலிங் தட்ட தடன்னு கூலிங் ஆயிடுச்சு நல்லா. வா, சரி மழை.
ஸோ இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு, செம மழை. நம்ம இடத்துக்கு போனோம்.
சொல்லிட்டேன்.
செம சொல்லிட்டியா?
ஆமாம், காமிச்சாச்சு மழையுமே.
சரி, மழை பெஞ்சிச்சு.
இப்போதான் கொஞ்சம் மழை நின்றுருக்கு. பட் இன்னும் கரண்ட் வரல.
எனக்கு இந்த தாளிப்பு ஸ்மெல் இருக்குல்ல, கருவேப்பிலை தாளிப்பு, அந்த ஸ்மெல்லை கேட்டாலே இந்த வீட்டில் கீரமங்கலத்தில் வச்சு.
நாங்கள் வீடு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளைக்கு தான் இப்போ இங்கே வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆமாம், எதுக்கு இல்லையா?
அதுக்கப்புறம் வீட்லேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போதுமே அம்மா வந்து காலையில் வந்து
இரு நான் சொல்கிறேன் கேளு. இந்த தாளிப்பு ஸ்மெல்லு வந்து எனக்கு வந்தாலே எனக்கு வந்து நான் மாசமா இருந்த இந்த டைம் தான் ஞாபகம் இருக்கும்.
இங்கே வந்தாவா?
இந்த வீட்டுக்கு வந்து இந்த தாளிப்பு ஸ்மெல் பண்ணா எனக்கு
ஆமாம், ஒரு ஸ்மெல் இருக்கும்.
ஏன்னா அந்த டயத்துல வந்து எனக்கு வந்து இந்த தாளிப்பு ஸ்மெல்லு பிடிக்காது, கொமட்டும் ஒரு மாதிரி. அது லெச்சிட்டே சொல்லியிருக்கேன், ஒரு மாதிரி கொமட்டுது கொமட்டுதுன்னு. அது இங்கே வந்து அத்தை தக்காளி சட்னி அதுக்கெல்லாம் தாளிப்பாங்கல்ல, அப்போம்போது அந்த ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி கொமட்டும் அந்த டயத்துல. இப்போ கொமட்டலை, தர்ஷன் வயிற்றுல இருக்கும்போது கொமட்டுச்சு.
அது எல்லாரும் போக மாட்டோம்.
இல்லை ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இடுக்கி எடுத்துக்கவா?
ஆமாம்,
வேற இடுக்கி இடுக்கி காணோம்.
நான் கிண்டுறேன் இரு, உனக்கு பிடிக்க முடியாது உன்னால. சரி, என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க அருள்மொழி?
எதுக்கு தக்காளி சட்னி, தோசை மாவு காலையிலேயே வாங்கியாச்சு, அதனால.
தோசை மாவு இப்போ தான் வந்துச்சு, சாயங்காலமா.
அப்படியா?
ஆமாம், பலாப்பழமும் தோசை மாவு அது நேற்று வாங்கினது.
அப்புறம் காலையில் வாங்கின தோசை மாவு. ஓ
அது காலையில் நைட்டு சுட்டு, அது காலையில் சுட்டு சாப்பிட்டோம்.
சரி. அதான் அத்தை மாமா வந்து அங்கே மஞ்சு வீட்டில் கொடிக்கிழமையில சாப்பிட கேட்குமா? நான் பேசுறது நீ பேசு.
கேட்குமையா? அதெல்லாம் கேட்கும், ஐஃபோனில் கேட்கும் நல்லா.
காலைல கேட்குமா? அத்தை மாமா வந்து நைட்டு வந்து அங்கே மஞ்சு வீட்டில் வந்து சாப்பிட்டு வந்துடுவாங்க.
மஞ்சு வீட்டில் சாப்பிட்டு வந்துடுவாங்க.
ஸோ நமக்கு மட்டும்தான் இது சாப்பாடு.
தக்காளி சாப்பாடு.
தக்காளி இல்லை சார், சாப்பாடு.
ம்
ஆக்சுவலி தக்காளியே புளிப்பு தான், நான் இருந்தாலும் கொஞ்சம் புளி சேர்த்துப்பேன்.
ஆமாம், போதும் போதும், ரொம்ப வேணாம்.
ஏன்னா இப்போ நாளைக்கு மார்னிங் நம்ம மிச்சம் இருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அந்த புளிப்பு ஸ்மெல்லுமே நல்லா இருக்கும். உப்பு தூள் உப்பு இல்லையோ?
சரி, நீங்கள் சமைங்க. இருக்கு மேலப்பா, 2 ஜாடி இருக்கு.
இருக்கு இருக்கு. ஒன் டே விலாக் வந்து பார்த்தீங்கன்னா பாதியோட கீரமங்கலத்தில் ஸ்டாப் ஆகிருக்கும்.
ஃபுல்லாக
அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ரொம்ப வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டான். ஸோ சொன்னதுனால ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்
ஹாஸ்பிட்டல் போய் வாமிட் எடுத்து அதுக்கப்புறம் மருந்தெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தென்காசிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஸ்கூலுக்கு போகிற வீடியோ அது வந்து நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன டேட் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 2ஆம் தேதி.
3ஆம் தேதி. இப்போ எடுக்கிற வீடியோ
இன்றைக்கி வந்து 2ஆம் தேதி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 3ஆம் தேதி வரும். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராங்க் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ப்ராங்க்குமே உங்களுக்கு வந்து எஸ் இவங்க தான் ப்ராங்க் பண்ணியிருக்காங்க, வேற லெவல் ப்ராங்க்கு.
இன்றைக்கி தான் எடுத்தோம். நான் தான் ப்ராங்க் பண்ணியிருக்கேன் அருளை. மறக்காமல் பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா?
எஸ், உங்களுக்கு ஹோம் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது.
கம்மிங் சூனில் வந்துகிட்டே இருக்குது.
அந்த வீடியோ எப்போ வருதுன்னு எங்களுக்கு தெரியலை, பட் ஆனால் உங்களுக்கு அது வந்துக்கிட்டே இருக்குது.
போடுவோமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
யோசிச்சுட்டு இருக்கோம், போடுவோமா வேண்டாமா
இல்லாட்டி ஆமாம், 1ஆம் தேதியே போட்டிருப்போம். ஸோ வீட்டோட அப்டேட் போடுவோமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கனால மற்ற வீடியோலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா,
ஆனால் ஹோம் வீடியோ வந்து ஆல்ரெடி யூடியூப்ல தான் நாங்கள் இதில் வச்சுருக்கீங்க, அனிஸ்டாவில் வச்சுருக்கீங்க.
அனிஸ்டர்ல வச்சிருக்கிறோம்.
இன்னும் நாங்கள் போஸ்ட் பண்ணலை. அது ஏன்னா அது போடுவோமா வேணாமான்னு மைண்ட் ஒரு மாதிரியா இருக்குது. ஸோ வீட்டோட அப்டேட் பண்ணுவோமா வேணாமா?
ஆனா நிறைய பேர் மோஸ்ட்லி ஹோம் அப்டேட் தான் கேட்குறீங்க. ஃபுல் ஹோம் டூரா எடுத்திருக்கோம். வெளியிலயும் காமிச்சு, மாடி உள்ள ரூம் எல்லாமே காமிச்சு.
அதுவுமே ஒழுங்காக வீடியோ எடுக்கலை. தம்பியை கையில் வச்சுக்கிட்டே நான் வீடியோ கேமரா பிடிச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, அந்த அளவுக்கு கிளியராகவும் இல்லை.
நார்மலாக தான் எடுத்திருக்கோம். ஸோ அதெல்லாம் இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ வீடு வீடியோ வீடெல்லாம் கட்டி முடிச்சுதான்
அடுத்து தெரியல. நிலம் வைக்கிறதுமே இன்னும் ரொம்ப மாசம் ரொம்ப நாள் கழிச்சு தான்.
நான் ரொம்ப மாதம் இல்லடா, ரொம்ப 8வது மாதம் 27ஆம் தேதி சொல்லியிருக்காப்புல.
ஆமா, ஸோ அதுவுமே நாங்கள் உங்களுக்கு அது எப்பன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்றோம்.
ஆமாம், எல்லாமே நல்ல செய்தியோட வருவோம்.
பாருங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் நினச்ச மாதிரி ரொம்ப நாள் கழித்து கீரமங்கலத்தில் போய் ஒரு ஒன் டே விளாக் சின்னதாக எடுத்து போட்டிருக்கோம்.
ஸோ இப்படி தான் இருக்கும். நாங்கள் எப்போ போனாலுமே ஒன் டே vlog வந்து இப்படி தான் இருப்போம்.
எப்போதுமே இப்படி தான் இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆமாம்,
ஸோ இப்படி தான் இருக்கும் வீடியோ எப்படின்னு சொல்லுங்கள். இது நிறை குறை இருந்தாலும் கமெண்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த தடவை ஆமாம், அடுத்த தடவை மாற்றிக்கிறோம்.
நாங்கள் ஆமாம்,
ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. பாய்.
பாய்.